Hi friends, good afternoon, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? சமையல் எல்லாம் முடிச்சிட்டிங்களா? நான் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. சாப்பாடு செஞ்சு கொண்டு போய் கோயிலுக்கு கொடுத்துட்டு அபிஷேகம் பார்த்துட்டு பூஜை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். பாருங்கள், பிரசாதம் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் பிரசாதம் வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம எடுத்துகிட்டு போன சாதம் கரெக்டாக இருந்துச்சு. டைம் அலங்காரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணவும் நம்ம சாப்பாடு கரெக்டாக எடுத்துகிட்டு போகவும் கரெக்டாக இருந்துச்சு. நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. வர வழியில் ஒரு பார்சல் ஃபோன் பண்ணாங்க மீஷோலேருந்து. அப்படியே வர வழியிலே வாங்கிட்டு வந்தேன். அது என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தெரியுதா உங்களுக்கு? பூஜை பண்ணும்போதே உங்களுக்கு வீடியோ எடுக்கலான்னு நினச்சேன். சரி, எல்லாம் கூட்டமாக இருந்தாங்களா, சரி சாமி கும்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டில் வீடியோ எடுக்க முடியல. அலங்காரம் மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்குள்ளே இது என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் நான் கிளாஸுக்கு கிளம்பணும். இன்றைக்கெல்லாம் காலையில் எழுந்தப்ப வந்து ஃபுல்லாக வேலையே கரெக்டாக இருக்குது. பார்சலை பிரிக்கிறது தான் பெரிய தலைவலியே. கரெக்டாக தான் அவங்க பர்ஃபெக்டாக தான் பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. நம்மளுக்கு வந்து பிரிக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிடுது. இந்த ஜார் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது வந்திருக்கு. ஆனால் ஒன்று உடஞ்சிருக்கு. அவ்வளோ இதாக பேக் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, ஒன்று உடஞ்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து போட்டுற வேண்டியது தான். மற்ற அஞ்சும் கரெக்டாக இருக்குது. ஆறு வந்துச்சு, அதில் அஞ்சு கரெக்டாக இருக்குது, ஒன்று உடஞ்சிட்ருக்கு. என்ன பண்ணலாம்? ம் இது வந்து இரநூறுபா ஃப்ரெண்ட்ஸ் மீஷோவில். ஆறு பாட்டில், அதில் ஒரு பாட்டில் தான் உடஞ்சிட்ருக்குது பாருங்கள். இது என்ன பண்ண முடியும்? இப்போ திருப்பி இதை ரிட்டர்ன் பண்ணி இது பண்ணி வேறு தலைவலியாக இருக்கும் இது. அதனால் இதை அப்படியே தூக்கி போட்டுடலாம். ஓகே, எதையாவது ஒன்று ஆசைப்பட்டு வாங்கினோம்னா அதில் ஏதாவது ஒரு தலைவலி. அது அது டிசைன் வந்து வேறு மாதிரி இருந்தது, இது வந்து ப்ளைனாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்து வச்சுட்டு கிளாஸுக்கு கிளம்புறேன். டைம் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஓகேவா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சீசா ஓடெல்லாம் எப்படி விழுந்துருக்குன்ட்டு. தெரியாமல் கைப்பட்டுச்சுன்னா அவ்வளோதான். பாருங்கள், இங்கே ஒன்று அங்கே ஒன்று.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்புறேன். பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?